வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, வள்ளிமலை முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு. சிறப்பு, சூப்பர், சூப்பர். குழந்தைங்களுக்கு முருகனுடைய நாமம் சொல்றதுல எவ்வளவு ஒரு ஆனந்தம் பாருங்க. கொஞ்சம் வேகமா.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றணிவோருக்கு மேவ வராதே வினை.
நேரா உட்காரு.
சூப்பர். வாங்க வாங்க வாங்க
இறங்கி கீழே இறங்கு, நடங்கி வா. நடந்து வாயா, நடந்து வா.
வாங்க வாங்க, கொஞ்சம் வேகமா போங்க இந்த இடத்துல. இப்ப நம்ம வரிசை மிக அழகா வந்துட்டு இருக்காங்க, சேர்ந்து வராங்க, இடையில கேப் இல்லாம வராங்க. ஆகையினால்தான் நாம வெயில்ல நின்னவங்களுக்கெல்லாம் உடம் உள்ள இடம் அளித்து விட்டோம்.
இறங்க, கை வலிக்குது. ஓடியா ஓடியாப்பா, ஓடியாப்பா, ஓடியாங்க ஓடியாங்க, நடங்க. இங்கிட்டு ஓடி, இங்கிட்டு கம்பியை பிடிச்சிக்கிட்டே நட. கம்பியை பிடிச்சிக்கிட்டே நட.
பழமுதிர் சோலை கொஞ்சம் விரைவா தரிசனம் பண்ணி பிரசாதம் கொடுத்து வெளியில அனுப்பி விட்டுருங்க.
கை வலிக்குது.
திருப்பரங்குன்றம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரைவா தரிசனம் பண்ணணும். சகோதர சகோதரிகளே, நாளை நடைபெறும் பல லட்சக்கணக்கான முருக பக்தர்களுடைய சஷ்டி கவசம் பாடக்கூடிய நேரம் மாலை மூன்று மணி. பல்வேறு கலை நிகழ்ச்சிகளோடு ஆன்மீக பெரியவர்களுடைய உரைகளோடு இந்த நிகழ்ச்சியானது மிக பிரமாண்டமான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது மாதிரி நிகழ்ச்சி இனி கிடைக்குமா? ஆகையினால நாம எல்லாருமே நாளைக்கு மூன்று மணிக்கு முருக பக்தர்களாகிய நாம் அனைவருமே ஒன்றாக கலந்து கொண்டு இந்த சஷ்டி கவசத்தை இசைக்க வேண்டும், பாட வேண்டும்.
தண்ணி இருக்க ஓரமா நில்லுங்க தம்பி கொஞ்சம்.
அதற்கான முன்னேற்பாடோட நம்முடைய கையில இருக்கக்கூடிய கைபேசியில அதை டவுன்லோட் பண்ணி கையில கொண்டு வந்துருங்க. அப்பதான் நாம சேர்ந்து பாடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால நாம வரும்போது சேர்ந்து வரணும், குடும்பத்தோட வரணும். நாம நல்லா இருக்கணும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்முடைய கிராமம் நல்லா இருக்கணும், நம்முடைய நாடு நல்லா இருக்கணும், இந்த தேசம் நல்லா இருக்கணும். அதற்காக பிரார்த்தனை செய்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வோம். வாருங்கள், நம்முடைய ஆலயங்கள் பாதுகாப்போடு இருக்க வேண்டும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆகவே இந்த ஆலய நிலங்களை பாதுகாப்பதற்காகவும் ஆலயங்கள் பொலிவுடன் திகழ்வதற்காகவும் நம்முடைய பிரார்த்தனை அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே சகோதர சகோதரிகளே, இந்த தமிழக மண்ணிலே தமிழ் கடவுள் முருகனுக்காக இந்த சிறப்பானதொரு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்து முன்னணி இயக்கமானது தொடர்ந்து இது போன்ற தேச நலன் கருதி நம்முடைய ஆலயங்களுக்காகவும் ஆலய நிலங்களுக்காகவும் நம்முடைய பக்தி இருந்து அதை சக்திசாலியாக மாற்றுவதற்காக இன்று நாம் அறுபடை வீடு முருகனிடம் பிரார்த்தனை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய முருக பக்தர்கள் நாளை லட்சக்கணக்கான பக்தர்களோடு நாம் சேர்ந்து சஷ்டிகவசம் பாடி முருகன் அருளை பெறுவதற்காக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
கையை இங்கே வச்சிட போறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, வடபழனி முருகனுக்கு, வேல் வெள்ளிமலை முருகனுக்கு, வேளிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
சரி சரி செல்வம் செல்வம் செல்வம்.
ரெண்டு லைனா போங்க சிவா, அப்படியே போங்க சிவா.